வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் தரிசனம் பார்க்கறதுக்கு மூன்று வழி இருக்கு. பொது தரிசன வழி, நூறுரூவா தரிசன வழி மற்றும் மூத்த குடிமக்கள் தரிசனம் பார்க்கறதுக்கு உண்டான சிறப்பு வழி. பொது தரிசன வழி மற்றும் நூறுரூவா தரிசன வழி ரெண்டுமே கோவிலினுடைய ராஜகோபுரத்தின் லெஃப்ட் சைடு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி மூத்த குடிமக்கள் தரிசன வரிசை திருக்கோவிலின் சண்முகவாச மண்டபத்தின் அருகில் இருக்கக்கூடிய கந்தசஷ்டி மண்டபத்தின் வழியாக செல்லும். தற்பொழுது மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில போய் சாமி பார்க்கறதுக்கு டேக் சிஸ்டம் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த டேக் எங்க மாட்டணும்னா கோவில் ராஜகோபுரத்திற்கு முன்புறத்திலிருந்து லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னா நீங்க வீடியோல பார்க்கக்கூடிய இந்த பெரிய பில்டிங் இருக்கும். அதே மாதிரி கோவிலினுடைய நுழைவாயிலிருந்து நீங்க உள்ள வரும்போதும் லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய மொதல் பில்டிங் இந்த பில்டிங்கா மட்டும்தான் இருக்கும். மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில தரிசனம் பார்க்க போறதுக்கு அவங்களுடைய ஏஜ் அறுபதா இருக்கணும். அவங்களுடைய ஏஜுக்காக ஆதார் ப்ரூஃப் மட்டும் கேட்பாங்க. ஏஜ் மட்டும் வெரிஃபை பண்ணிட்டு உங்க கையில இந்த மாதிரி ஒரு டேக் மாட்டி விட்டுருவாங்க. நீங்க டேரக்டா மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில உள்ள போய் சாமி பார்க்க போயிடலாம். டேக் மாட்டுற கவுண்டர் ஓப்பன் பண்ற டைம் காலையில ஏழு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஈவினிங் ஏழு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தான் மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையும் காலையில ஏழு மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டு ஈவினிங் ஏழு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி மூத்த குடிமக்கள் ரொம்ப வயதானவர்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு கூட ஒருத்தரும் கோயிலுக்குள்ள அலோவ் பண்ணுவாங்க. இதே வரிசையில மூத்த குடிமக்கள் மட்டும் இல்லாம ஒரு வயதிற்கு கீழ் உள்ள குழந்தைகள் வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்களும் இங்க வந்து டேக் மாட்டிட்டு நீங்க மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில போகலாம். மாற்றுத்திறனாளி பக்தர்களையும் மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில தான் அலோவ் பண்ணுவாங்க. அவங்களும் இங்க வந்து டேக் மாட்டிட்டு தான் தரிசனம் பார்க்க போகணும். மற்றும் ஒரு முக்கிய தகவல் என்னன்னா, இதே பில்டிங்ல தான் பொருட்கள் பாதுகாப்பு அறையும் இருக்கு. தினமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோஸை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூர்ல இருந்து நான் உங்கள் அகிலன்.